வணக்கம், ஜெய் ஹிந்த். இன்றைய தினம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பீகார்ல பிரயாணம் பண்ணின ஹெலிகாப்டர் தரையிலிருந்து மேலெழும்பும் போது ஒரு சின்ன தடுமாற்றம் இருந்தது. ஆனால் அந்த விமானி அதை லகுவா கையாண்டு வெற்றிகரமான பயணத்தை தொடங்கியிருக்காரு. இந்த காணொளி செய்தியை குறிப்பிட்டு சமூக ஊடகங்கள்ல ஆன்டி இண்டியன்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த இந்து இந்திய விரோதிகள் ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு இருக்கீங்க, காணாத கண்ட மாதிரி. ஒரு சில அல்லக்கைஸ் வந்து ஜஸ்ட் மிஸ் அப்படின்ற மாதிரிலாம் போட்டு உங்க அரிப்பை ஆத்திட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு வரலாறை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த பதிவு. டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர் இல்லைன்னு சொன்னா இனிமே இந்தியாவில் எவனும் காஷ்மீருக்குள்ள வரணும் கொடியேற்றணும்ன்ற நினப்பு கூட யாருக்குமே வராதுன்னு ஒரு காலத்துல நினைச்சாங்க. அவருடைய மர்மமான மரணம் நிகழ்ந்தது. ஆனா அவருடைய சிஷ்ய பிள்ளைகளா வந்தவங்க இன்னைக்கு அதே காஷ்மீரை வந்து பாரதத்தினுடைய ஒருங்கிணைந்த அங்கமா பிரகடனப்படுத்தி அதோடைய சிறப்பு அந்தஸ்தை தூக்கி எறிஞ்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் சீனா ஆக்கிரமிப்புல இருக்கக்கூடிய அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீரும் பாரதத்தினுடைய பகுதி தான், அதையும் மீட்டெடுப்போம்னு பிரகடனம் பண்றாங்க. சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு சேர பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. தீனதயாள் உபாத்தியாயா அவர் இல்லைன்னா இங்க ஜனசங்கம், ஹிந்துத்துவம், ஹிந்து ராஷ்டிரம்னு எவனும் பேசிட்டு வரமாட்டான், இந்துக்களை வந்து அடிச்சு போட்டா கூட எவனும் வந்து அஞ்சலி செலுத்தவும் வரமாட்டான் அப்படின்னு ஒரு காலத்துல நினைச்சாங்க. அவருடைய மர்மமான மரணமும் நிகழ்ந்தது. ஆனா அதுக்கப்புறம்தான் பாஜக வந்து ஒரு வலுவா மக்கள் மனசுல வேரூனி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களோட தன்னோட அரசியல் கணக்கை தொடங்கின ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஐம்பது வருஷத்துக்குள்ள ரெண்டு தடவை அசுர பலத்தோட ஆட்சி அமைச்சு மூணாவது தடவையா ஹாட்ரிக் சாதனையை நிகழ்த்துறதுக்காக தயாராயிட்டு இருக்கு. இதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் அமித்ஷா போற ஹெலிகாப்டர் ஷேக் ஆகுது, மோடி படியேறி போடும்போது கால் தடுமாறுதுன்னா அதை வந்து கொண்டாடி குதூகலிக்கிறேன்னா நீ எல்லாம் எப்படிப்பட்ட கூமுட்டையா இருப்ப? பிபின் ராவத் விமானப்படை தளபதி, அவர் பயணிச்ச அந்த ஹெலிகாப்டர் விமான விபத்துக்குள்ளாகி அவர் மரணம் அடைஞ்சப்போ அவ்வளோ கொண்டாடி தீத்தீங்கல்ல, அது திருவிழா மாதிரி. அவருடைய பணியிடம் காலியாவா இருந்துட்டு இருக்கு. ஒரு பொறுப்பான உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க தனக்கு தன் தகுதிக்கு உரிய ஆளுமைகளை எல்லாம் இனங்கண்டு அவங்கள வந்து அழகா வளர்த்தெடுத்து அதை தலைமைக்கும் அடையாளப்படுத்துவாங்க கோட்வேர்டு மூலமா. அப்படி அந்த ஐயா அடையாளம் காமிச்ச ஒருத்தர் இன்னைக்கு அந்த பொறுப்புக்கு வந்திருக்காரு. அவர் விட்ட இடத்துல இருந்து அவருடைய கனவை வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. அக்னிபாத் வந்து பதினாறு கால் பாய்ச்சல்ல போகும்போது தெரிய வேணாம், நாம போடுற குருட்டு கணக்கெல்லாம் இனி எந்த காலத்துலயும் இங்க பலிக்காது அப்படின்னு ஒரு காலத்துல வாஜ்பாய் அவர்களை நீங்க எவ்வளவு கேலி கிண்டல் பேசுனீங்க, அறுதி பெரும்பான்மை இல்லை அப்படின்றதுனால. ஒரு அமெரிக்கா மண்ணில் பாகிஸ்தான் கிட்ட பார்த்து நடந்துக்க அவன் அணுகுண்டு வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னவங்க கிட்ட தாராளமா வீசிக்க சொல்லு, பாதி பாரதம் அழிஞ்சிருச்சுன்னு நினைச்சுக்குவேன், ஆனா பொழுது வெடியும் போது உலக வரைபடத்துல பாகிஸ்தான்ற ஒரு நாடே இருக்காது, நீ அவங்கிட்ட சொல்லி வை அப்படின்னு சொல்லிட்டு வந்தவரை இங்க வந்து எப்படியாவது தோக்கடிச்சுட்டா நம்ம வந்து இங்க சூறையாடலாம் அப்படின்னு நினைச்சு எல்லாரும் ஓரணியில நின்று அவங்கள தோக்கடிச்சிங்க. வாஜ்பாயும் அத்வானியும் இல்லைன்னா இங்க பாஜகவே இனிமே வராது அப்படின்னு நினைச்சு அடுத்த பத்து வருஷம் நீங்க சூறையாடுனீங்க. ஆனா அந்த பத்து வருஷம் சூறையாடலுக்கு அப்புறமும் மோடி அமித்ஷான்ற ரெண்டு பேர் அசுர பலத்தோட எழுந்து இன்னைக்கு வந்து ஒரு பத்து வருஷமா தொடர்ந்து ஆட்சி கட்டில கூட்டு பொறியல் எல்லாம் இல்லாம தனி பெரும்பான்மையோட ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. உங்களை தினம் கதற விட்டுட்டு இருக்காங்க. இந்த எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் அமித்ஷா இல்லைன்னா நல்லா இருக்குமே, மோடி இல்லைன்னா நல்லா இருக்குமே, அண்ணாமலை ஐபிஎஸ்ங்க இல்லைன்னா நல்லா இருக்குமே நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல, குண்டு சட்டியில குதிரை ஓட்டிட்டு இருக்கணும்னு நீங்க இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். யாரையுமே நேருக்கு நேர் மோதி ஜெயிக்க முடியாம அவங்கள அழிச்சு நம்மளை தக்க வச்சுக்கணும், நம்ம வெற்றியை தக்க வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்களும் உங்களுடைய அணுகுமுறை மட்டும் இல்லை, நீங்க பின்பற்றக்கூடிய சித்தாந்தம் அரசியலும் கூட வந்து ஒரு அராஜகமும் அழிவும் மட்டுமே தரும். உங்களை அழிக்கிறதுக்கு வெளியிலேருந்து யாரும் வர வேணாம், உங்க எண்ணமே போதும் அப்படிங்கிறதுக்கு இதுவே சாட்சியம். அமித்ஷா போன ஹெலிகாப்டர் ஷேக் ஆயிடுச்சுன்னு நீங்க சிரிச்சிட்டு இருக்க. எப்படி என் மண் என் மக்கள் யாத்திரை நடத்தி அண்ணாமலை ஐபிஎஸ் இங்கே இறக்கி விட்டாரோ, அவர் இங்க இருக்கக்கூடிய தேச விரோதம் பிரிவினைவாதத்தெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரும்போது அந்த வெற்றி விழாவுக்கும் அமித்ஷா வருவாரு, அவரை எப்படி வரவேற்கலாம் அப்படின்னு நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம். அங்க ஹெலிகாப்டர் ஜஸ்ட் மிஸ்ஸு அப்படின்னு நீங்க குதூகலம் கண்டுட்டு இருக்க. உண்மையிலேயே அது எதேச்சியா நடந்ததா, இல்லை நமக்கு கொரோனான்னு சொல்லும்போது குதூகலிச்சானுங்க, நம்ம தலை வந்து படிக்கட்டுல ஏறி போகும்போது கால் இடறிடுச்சுன்னு கொண்டாடினானுங்களே, சும்மா ஒரு கடைசியா ஒரு வாட்டி அவனுங்களை சிரிக்க வச்சுக்கோமே, எப்படி ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அவனுங்க பொழப்பு ஊர் ஊர் பூரா சிரிக்க போகுது, அவனுங்க இனிமே சிரிக்க வாய்ப்பு இல்லை, கடைசியா ஒரு வாட்டி சிரிச்சு சந்தோஷமா இருந்துகிட்டுமே அப்படின்னு அவரே வந்து உங்களுக்கு ஒரு செலிபிரிட்டியை கொடுத்துருப்பாரோ அப்படின்னு நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம். அவரை பத்தி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இந்த அரசியல் வரலாறெல்லாம் நல்லாவே தெரியும். இங்க வந்து அமித்ஷா போற ஃப்ளைட்டு ஹெலிகாப்டர் ஷேக் ஆயிடுச்சு, அந்த பைலட் என்ன ஆகணும், அவன் யாரா இருப்பான், நம்மளை விட மொரட்டு இந்தியனா இருப்பானோ தமிழனா இருப்பானோ அப்படிலாம் நீங்க இங்க புலகாங்கிதப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆனா ஒரு காலத்துல எப்படி வாஜ்பாயா அத்வானியை வந்து ஏளனமா பேசிட்டு அதுக்கப்புறம் மோடி அமித்ஷான்னு ரெண்டு பேரை பார்க்கும்போது ஐயோ அவங்களே பரவாயில்ல தெரியுமா, வாஜ்பாய் மாதிரி வராதுப்பா, அத்வானியே ஓரம் கட்டிட்டாங்கன்னு அவருக்காக நீங்க பரிஞ்சு பேசுறீங்களோ, அதே மாதிரி தான் இங்க யோகி அண்ணாமலை அப்படின்னு வரும்போதும் எவ்வளவோ மேல்பா மோடியும் அமித்ஷாவுமே அப்படின்னு நீங்க பேசுற காலமும் வரும். அதை நாங்க பார்ப்போம். இன்னைக்கு வந்து அண்ணாமலை ஐபிஎஸ்னு ஒரு ஆளுமைக்கு நீங்க தலைகீழா நின்று தண்ணி குடிச்சிட்டு இருக்கீங்க. தமிழகத்துக்கு வெளியே போய் பாரு, அவர் மாதிரி ஆயிரம் பேர் இருக்காங்க. மோடி அண்ணாமலை ஃப்ரேம்ல இருக்கிறதால, அமித்ஷா வந்து லைம் லைட்ல இருக்கிறதால உங்களுக்கு தெரியுது. அவங்கள மாதிரி பல ஆயிரம் ஆளுமைகள் இந்த தேசத்தினுடைய எதிர்கால நலனுக்காக பாஜகவுடைய வெற்றிக்காக முகம் தெரியாம பின்னாடி இருந்து உழைச்சிட்டு இருக்காங்க. அதுதான் பாஜக, அதுதான் ஹிந்துத்துவ அரசியல். இதெல்லாம் உங்களை மாதிரி கிணத்து தவளைங்களுக்கு புரிய வாய்ப்பில்லை. இங்க வந்து நீ அமித்ஷாவுடைய ஹெலிகாப்டர் ஷேக் ஆகுதுன்னு சிரிச்சு கொண்டாடிட்டு இருக்க. இப்படி கொண்டாடுறவன் பூரா நாளைக்கு யோகி அண்ணாமலை ஐபிஎஸ் உடைய காலம் வரும்போது ஐயோ அம்மா ஆத்தா அமித்ஷாவே பரவாயில்லையே, மோடியே பரவாயில்லையே, இவங்க கிட்ட பொழைக்க முடியலையே சாமின்னு நீங்க கதறதை பார்த்து நினைச்சு பார்த்து நாங்க சிரிச்சுட்டு இருக்கோம். எப்படியோ ஒன்று சிரிங்க.